Welcome back to my channel. கல்லூரிக்கு தேவையான ஆவணங்கள் சீரீஸில் வந்து இப்போ நிறையா பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப டவுட்ஸ் கேட்குறாங்க. இதில் ஒரு ரொம்ப முக்கியமான டவுட், முதல் பட்டாதாரி இதில் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. அதுக்காக ஒரு வீடியோ நம்ம செப்பரேட்டாக போட்டிருக்கோம், அந்த வீடியோ பாருங்கள். இன்னும் வந்து மெயினாக SC ST SCA இந்த பிரிவு மாணவர்கள் வந்து சார் முதல் பட்டாதாரி எடுக்கணுமா, போக வந்து எங்களுக்கு எஸ்சி ஸ்காலர்ஷிப் பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் ரெண்டுமே வருமான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கான வீடியோ இதுதான். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில் வந்து எஸ்டி எஸ்சிஏ எஸ்டி போக வந்து கன்வெர்டட் கிறிஸ்டின்ஸ் இந்த மூணு மாணவர்களுக்குமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், அதாவது பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் சொல்லுவாங்க. பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அவங்களுக்கு வரும். போக வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் ஒரு நாலாயிரத்து, மொத்தம் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப்பாக வந்துடும். ரைட். இதில் வந்து நீங்கள் முதல் பட்டாதாரியா இருந்தீங்கன்னா வேணுமா இல்லை பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வேணுமான்னு பார்த்தீங்கன்னா முதல் பட்டாதாரிக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இதே இது வந்து S T S C A S T and converted Christians மாணவர்களுக்கு அறு ஐம்பத்தஞ்சு பிளஸ் அஞ்சு ஒரு அறுபதாயிரம் ரூபா ஸ்காலர்ஷிப் வேணும். இதுல வந்து உங்களுக்கு எது பெரிய அமௌண்ட்? இருபத்தஞ்சாயிரம் பெரிய அமௌண்டா, அறுபதாயிரம் பெரிய அமௌண்டா? ஸோ அதனால நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய ஆண்டு வருமானம், இப்ப மெயினா வந்து S C S C A S T converted Christians இவங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே நீங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் நீங்க வாங்கிட்டீங்கன்னா, அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் எண்பத்தி நாலு தொண்ணூத்தாறு ஒரு லட்சத்தி பத்து இந்த மாதிரி மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே நீங்க வாங்கிட்டீங்கன்னா நீங்க வந்து முதல் பட்டாதாரி சர்டிபிகேட் வாங்க தேவையில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சிம்பிள் என்னன்னா, நீங்க கவர்மெண்ட் அம்மா அப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருந்தா உங்களோட ஆண்டு வருமானம் கண்டிப்பா கூட இருக்கும். கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லைன்னா வந்து உங்களுடைய ஆண்டு வருமானம் கம்மியா தானே இருக்கும். சின்ன லாஜிக். கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருந்தீங்கன்னா, அந்த கேண்டிடேட்டோட அம்மா அப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருந்தீங்கன்னா நீங்க வந்து பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வாங்க முடியாது. அதாவது அந்த அறுபதாயிரம் ஸ்காலர்ஷிப் வாங்க முடியாது. நீங்க ஒன்னாலும் நீங்க படிக்கல, யாரும் டிகிரி படிக்கலன்னா நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வாங்கி அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம். நீங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயியோட சன்னா இருந்தாலும் டிகிரி அம்மா அப்பா தாத்தா பாட்டி டிகிரி முடிக்கலன்னா முதல் பட்டாதாரி சலுகை வாங்க முடியும். இல்ல சார் பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப், அதாவது நான் S C S T S C A converted கிறிஸ்டினா இருக்கேன், எங்க வீ வீட்டில் யாருமே டிகிரி முடிக்கலன்னா அப்போ வந்து அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு முதல் பட்டாதாரி வாங்கலாம், இன்னொன்னு பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் வாங்கலாம். அவங்களுடைய ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே இருந்தீங்கன்னா நீங்க முதல் பட்டாதாரி சர்டிபிகேட் எடுக்க தேவையில்லை. நீங்க டைரக்டா வந்து டிஎன்இஏ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது Are you eligible for the P M S ஸ்காலர்ஷிப்னு ஒன்று இருக்கும். அதை நீங்க டிக் அடிச்சு உங்களுடைய இன்கம் சர்டிபிகேட்டே நீங்க வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்க ஸ்காலர்ஷிப் எவ்வளோ வந்துடும், ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் வந்து கவர்மெண்ட் வந்து வந்துடும். போக ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்துடும். ஸோ அதனால வந்து மறுபடியும் சிம்பிளா சொல்றேன், S C S T S C A converted Christians government employee இல்லாத ஆண்டு வருமானம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கிறவங்க நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிபிகேட் எடுக்க தேவையில்லை. நீங்க எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ ஸ்காலர்ஷிப் வச்சுக்கிட்டு இன்கம் வந்து உங்களுடைய இன்கம் வந்து ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கம்மியா வச்சுட்டு ரெண்டையும் வச்சுக்கிட்டு நீங்க ஐம்பத்தஞ்சாயிரம் ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கான வழி இருக்கு. அதுலயே நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டும் நாங்க எலிஜிபிள், பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் எலிஜிபிள், ரெண்டுமே கொடுப்பாங்களானா? கவர்மெண்ட் முட்டாள் கிடையாது. உனக்கு இது வேணுமா அது வேணுமா? இருபத்தஞ்சாயிரம் பெருசா ஐம்பத்தஞ்சாயிரம் பெருசா? ஐம்பத்தஞ்சாயிரம் தானே பெருசு. சோ அதனால வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ மாணவர்கள் நீங்க பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் இன்கம் சர்டிபிகேட் எடுத்துட்டு அதை அவைல் பண்றதா புத்திசாலித்தனம். நிறைய பேர் வந்து குதர்க்கமா கேள்வி கேட்பீங்க, சார் நாங்க வந்து முதல் பட்டாதாரியும் எலிஜிபிள், பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப்பும் எலிஜிபிள், ரெண்டுமே எங்களுக்கு கவர்மெண்ட் கொடுப்பாங்களான்னு நிறைய அதி புத்திசாலித்தனமா கேட்பீங்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான், எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன லாஜிக் என்னன்னா, இன்கம் லெவல் கம்மியா இருக்கிறவங்க பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் எடுத்துக்கோங்க. டிகிரி அம்மா அப்பா முடிக்காதவங்க வந்து முதல் பட்டாதாரி ஸ்காலர்ஷிப் யூஸ் பண்ணிக்கோங்க. யாரு? S C S T S C A. இன்னொரு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் எங்க அண்ணே அக்கா வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் எடுத்தாங்க, ஆனா வந்து மேனேஜ்மெண்ட்ல சேர்ந்துட்டாங்க சார். ஆனா வந்து இப்ப அவங்க மேனேஜ்மெண்ட்ல தான் படிக்கிறாங்க, இப்ப படிச்சிட்டு இருக்காங்க, ரெண்டு செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிச்சிட்டு இருக்காங்க. நாங்க முதல் பட்டாதாரிக்கு அலோடானா? முதல் பட்டாதாரிக்கு அலோடு. இந்த வேர்டு வந்து எல்லா கம்யூனிட்டிக்கும் தான், புரியுதா? இந்த வேர்டு வந்து எல்லா கம்யூனிட்டிக்கும் தான். இன்னும் இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய தகவல்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோல இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe.